வணக்கம். Welcome to Sathiya's jewellery collection. So இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான போமிங் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான சூப்பரான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் செல்லிங் கம்மல்ங்க. ஜும்கா, குட்டி ஜும்கா, ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு கிட்ஸ் கம்மல். இப்போ வந்து நம்ம இதை ஷார்ட்ஸில் போட்டதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 பீஸ் சேல் பண்ண ஒரு சூப்பரான ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஜும்கா தான். ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்கான லைக் நம்பரை போட்டுட்டு லைக் நம்பரோட உங்களோட கமெண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்தலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய அன்னப்பறவை இருக்கிற மாதிரியான ஒரு டாலர் செயின் தாங்க. இந்த செயின் உங்களுக்கு, இந்த செயினும் சரி, இந்த உங்களுக்கு சாரி இந்த செயினும் சரி, இந்த டாலர் செட் ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஃபோமிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹாட் செல்லிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அன்னப்பறவையில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1299 மட்டும்தான். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1299 மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ரியலாக கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். அண்ட் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்துருங்க. 30 இன்ச்சில் வரக்கூடிய ஒரு செயின், நல்ல ஒரு லென்த் வரும். 30 இன்ச்சஸ் உங்களுக்கு இந்த டாலரோட சேர்த்து கிட்டத்தட்ட 36 34 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற அடுத்த ஃபோமிங் டாலர் செயின் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபோமிங் டாலர் செயின் தான். இதுவுமே உங்களுக்கு செயினும் சரி டாலரும் சரி ரெண்டுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துருங்க. ஸோ இந்த டாலர் பார்த்திங்கன்னா the most trending, எப்பயுமே ஹைலி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாலர், ஃபோமிங் டாலர். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஒயிட் காம்பினேஷனில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோப் டைப்பில் கொடுத்துருக்கோம். செயின் வேணும்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன செயின் கேட்குறீங்களோ அந்த மாதிரி ஒரு செயினில் போட்டு கொடுத்துருவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். 750ங்க. இந்த செயினோட இந்த டாலர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 மட்டும்தான். இது நிறைய பேர் வந்து இந்த ஒரு டிசைன் வாங்கியிருப்பீங்க. சூப்பரான ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைனுங்க. கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான ஒரு டாலர் செயின் ஃபோமிங்கில் வந்துடும். டாலர் செயின் ரெண்டுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் கிடச்சிருங்க. காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 1499 மட்டும்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 1499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே கிடைக்குங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பரான ஹைஃபை ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின். நாங்கள் இதை ஹார்டின் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு செயினில் போட்டு வச்சுருக்கோம். அண்ட் இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் கிடச்சிரும். லோட்டஸில் நடுவில் சாமி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, நடுவில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
சூப்பரான ஒரு லுக்கில் கிடச்சிருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வித் ஹாட்டின் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு செயினோட 24 இன்ச்சஸ் செயின்ங்க இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1250 மட்டும்தான். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். சரி, டாலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கும். ஸோ வேர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். 1250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபோமிங் டாலருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஃபோமிங் டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 980 மட்டும்தான். ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குங்க. ஸோ வேர் பண்ணால் உங்களுக்கு அப்படியே ஒரு கோல்டு லுக் கிடைக்கும். நான் வந்து செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் கொடுத்துருக்கேன். டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 980 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஃபோமிங் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக என்கொயரி பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபோமிங் செயின் ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 980 மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபோமிங் டாலர் செயின், சிங்கிள் ஹூக் வர மாதிரியான ஒரு ஃபோமிங் டாலர் செயின். ரெண்டுமே உங்களுக்கு ஃபோமிங் செயினுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னில் ஒரு நல்ல தடியான ஒரு செயின். அண்ட் இந்த டாலர் வந்து எவர் கிரீன், எப்பயுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு டாலர். சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல 1199 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் கிடைச்சிரும். ஃபோமிங்னா உங்களுக்கு 1 கிராம் பாலிஷ்டுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 1199 மட்டும்தான். உங்கள் கோல்டு நகைகளோடு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், டிஃப்ரென்ஸே தெரியாது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டாலருங்க. இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி தேவி உருவம் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. உருவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். Single hook dollar and chain பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சில் காமிச்சிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1150 மட்டும்தான். 1150 ரூபா மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இந்த லக்ஷ்மியோட உருவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஓம் டாலர் தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே ஃபோமிங், அகைன் செயினும் ஃபோமிங், உங்களுக்கு டாலரும் ஃபோமிங். ஃபோமிங் டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும், ஓம் இருக்கிற மாதிரி. அண்ட் செயின் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தடியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து இதை போட்டிங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1099 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. அந்த அளவுக்கு HSL real gold லுக்லேயே கிடச்சிரும். 1099 ரூபா மட்டும்தான். ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் ஓம் டாலர் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். 1099 மட்டும்தான். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ ஸ்டாக் எல்லாமே வந்து மினிமம் தாங்க இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தி எவர் க்ரீன் டாலர் செயினுங்க. நிறைய நிறைய சேல் ஆகிற ஒரு டாலர் செயின், எப்பயுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயினுங்க. ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 899 மட்டும்தான். ஃபோமிங் ரெண்டுமே உங்களுக்கு ஃபோமிங், அந்த டாலர் வந்து உங்களுக்கு ஃபோமிங், டாலரும் உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும், செயினும் உங்களுக்கு ரெண்டுமே ஃபோமிங்கில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள், 899 மட்டும்தான். சூப்பரான ஒரு டாலர் செயினுங்க. ஸோ இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா எவர் க்ரீன், எவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட 1 இயராக வந்துட்டு இது ஹாட் செல்லிங்கில் இருக்குதுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும், செயினும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி காமிச்சது எல்லாமே. உங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா the most most beautiful neck chain, அதாவது the most beautiful dollar செயின்ங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் எனாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கிற மாதிரி, அண்டு சைட்லலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் கொடுத்துருக்காங்க, கோல்டன் பீட்ஸ். சீரியஸாக ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். வேர் பண்ணால் அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1199 மட்டும்தான். ரொம்ப ரொம்ப கிராண்டாக ரொம்ப ப்ரெட்டியாக இருக்க போது கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே எங்கே இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா the most most prettiest dollar செயின்ங்க. ஃபோமிங் டாலரில் ரொம்ப அழகான ஒரு செயின். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு எனாமல் ஒர்க் பண்ணி ரொம்ப நீட் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். வேர் பண்ணால் அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். வீடியோஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிறைய கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுக்கறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். கமெண்ட்ஸ் நிறைய வரல அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இன்னைக்கு போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ இல்லை அதுக்கடுத்த வீடியோவில் கமெண்ட்ஸ் வர்றதை பொறுத்து நம்ம வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோங்க. கிஃப்ட் வாங்குறவங்க வித்தின் 1 வீக்குள்ளே உங்களோட கிஃப்ட்டை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து இன்னும் நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். பொங்கல் வரைக்கும் நம்ம ரெகுலராக வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே உங்களோட ஆர்டர்ஸை ரெகுலராக கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.